மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி, rahu ketu peyarchi, சனி பயிற்சிக்கான பலன்களை ஒரே வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன காரணத்தினால இந்த மூன்று வீடியோ தொகுப்புலையும் ஒரே வீடியோவில் இந்த மூன்று கிரக பயிற்சியும் ஒரே வீடியோ தொகுப்பில் கொடுக்குறோன்னாக்கா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுலேயே இந்த மூன்று கிரக பயிற்சியும் நடக்க இருக்குங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒப்பிட்ட குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளார நியரஸ்ட் காலகட்டத்திலே நடக்க இருக்கு. அதாவது இந்த குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று rahu ketu peyarchiயானது நடக்க இருக்கு. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று குரு பயிற்சி அடைஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் புதிய பஞ்சாங்கமும் உருவாயிருக்கு. எப்பொழுதுமே வருடத்தில் சித்திரை மாதம் தான் நமக்கு புதிய பஞ்சாங்கம் உருவாகும். இதன் அடிப்படையில் தான் அந்த ஆண்டு பலன்கள் நிர்ணயிப்போம். இது எல்லாமே ஒத்த கருத்துக்களோடு சொல்லும் போது நான் தனித்து ஒவ்வொரு வீடியோவாக குரு பயிற்சி, rahu ketu peyarchi, சனி பயிற்சி அப்படின்ற மாதிரி தனித்து கொடுத்தேன் அப்படின்னாக்கா ஒரு வீடியோ தொகுப்பில் நலமாக இருக்குன்னு ஒரு ராசிக்கு சொல்லணும், அடுத்த வீடியோ தொகுப்பில் அதே ராசிக்கு நலம் இல்லைன்னு சொல்லணும். அப்போ நீங்கள் எதை ஏற்றுக்கொள்கிறது? நலம்னு சொல்கிறீங்களா, நலம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? தெளிவாக சொல்லிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஒரு குறைபாடு வந்துடக்கூடாதுன்ற நோக்கத்தோடையே நான் ஒத்த சேர்ந்து நான் மூன்று கிரக பயிற்சிக்கும் சேர்ந்து ஒத்த இதாக வீடியோ போடணுன்ற நோக்கத்தோடு போடுறேன். அதையும் குறிப்பிட்ட குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னாக்கா பிரிவுகளாக அந்த ஒரு வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மூன்று பிரிவாக பிரிச்சுட்டு சொல்லலாம் அப்படின்றத பார்க்க இருக்கிறேன். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முதலாக குரு பயிற்சி பலன்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பயிற்சியானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அதாவது உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் உங்களோட ராசிநாதனே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாகுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு கிரக பயிற்சியாக தான் எடுக்கணும். தெளிவாக சொல்ல போகணும் அப்படின்னாக்கா கடந்த ஒரு ஏழு வருட காலகட்டங்களை குறிப்பிட்டு பார்த்துங்க. அதாவது ஏழு வருட காலகட்டம்னா க இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து இந்த இன்றைய தேதி இந்த நொடிப்பொழுது வரலுமே குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருக்கணுன்றீங்க. வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நான்லாம் வாழணுமா, எல்லாருமே என்ன போல கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இந்த உலகத்தில் இருக்கானா, இவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சுட்டு தான் இருக்கானா, நான் மட்டும் தான் இவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கனா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தில் இருந்த நபர்களில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்றது விதிங்க. அது எல் இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்த ஏழரை சனியும் காரணம், கிரகத்தின் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் இல்லை அப்படின்றதான் விதிங்க. அப்போ இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த நேரம் வரலும் உங்களுக்கு கிரகத்தின் அமைப்புகள் சரியா இல்லை. ஆனால் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த மூன்று கிரக பயிற்சியுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருந்துட்டு இருக்குங்க. முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தெரியுங்களா? எனக்கு எதுவுமே வேணாங்க, எனக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டாலே, இந்த தெய்வம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாலே அந்த வேலை வாய்ப்பை வச்சு என் குடும்பத்தை காப்பாற்றிடுவேன். எனக்கு நல்ல புத்தி இருக்குது, அறிவு இருக்குது, நிரந்தரமான வேலை கிடைக்கல, அல்லது நிரந்தரமான வேலையே கிடைச்சிருக்குது, ஆனால் அதை தகுதி அதுக்கு வந்து போட்டி பொறாமையால் என்னோட வேலையை இழக்கக்கூடிய சூழல்கள் உருவாகுது. சொந்த தொழில் செய்துட்டு இருந்தேன், நல்ல வழியாக தான் போயிட்டு இருந்தது, ஏதோ ஒரு காரணத்தினால இப்போது அது மிகப்பெரிய ஒரு அகல பாதாளத்தில் போயிடுச்சு. மிகப்பெரிய கடனை சந்திச்சுட்டு இருக்கேன், நான் திரும்ப மீண்டு வருவேனா அப்படின்றது தெரியல. இப்படின்ற மாதிரி எண்ணி தவித்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இது நாள் வரலும் கடந்த ஏழு வருட காலமாக உங்களை மிகப்பெரிய லெவலில் இழப்புகளை சந்தித்த இதே சனி பகவான், இதே குரு பகவான், இதே rahu ketu, இந்த அனைத்து கிரகங்களும் உங்களை வாழ வைக்கக்கூடிய அளவுகளில் இந்த வருட கிரக பயிற்சி உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. பனிரெண்டு ராசிக்காரர்களையும் முதல் தரமான ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகம் இதுக்கு முன்பாக எப்படி இருந்ததோ இல்லை இதுக்கு பின்னர் எப்படி இருக்க போகுதோ, நீங்கள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரலும் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிநாதனே உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள், அது சுபத்துவம் பெற்று பார்க்கிறார். எந்த ஒரு கிரகத்தின் தொடர்புகள் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்றதான் சொல்லணுன்றீங்க. இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைகின்றீங்க. அதாவது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் வரலும் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து இந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்ப ராசியை குரு பகவான் பார்த்தாலே உடல் தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். தெளிவான ஒரு மனநிலைமையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். இதுக்கு முன்பாக பயந்து பயந்து நடுங்கி செய்த உங்களுக்கு பயம் இல்லாமல் ஒரு துணிச்சலோட ஒரு காரியத்தில் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க.
அடுத்ததாக பார்த்தா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், உங்களோட முயற்சிக்கு ஒரு பலன்களை தரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே வேளை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால எனக்கு வருமானம் இல்லையே, பொருளாதாரம் இல்லையேன்னு ஏங்கி தவித்தவங்களுக்கு வருமானங்கள் பல வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். யாருக்கிட்டையா பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்து போயிட்டீங்கன்னா இந்த நேரத்தில் வட்டி முதலமாக கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே வேளையில் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டங்களானது அதிசாரமாக உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைய போறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி அடைய போறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டம் வரலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கக்கூடாது, உத்தியோகம் பார்க்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தான் உண்டு தான் பொழப்புண்டுன்ற மாதிரி அமைதியாக இருந்தீங்கன்னாக்கா அந்த நேர காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அந்த நேர காலகட்டங்கள் எட்டாம் இடத்துல இருக்கிறனால நட்டம், அவமானம், விரயத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. சார் நீங்கள் இப்போ தான் படித்து படித்து சொன்னீங்க, இந்த வருஷம் யோகமாக இருக்க போது, அப்படி இருக்க போது, இப்படி இருக்கும் போதுன்னு சொல்கிறீங்க. அது என்ன சார் குறிப்பிட்ட அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரலும் பிரச்சனைக்கான நேரம்னு சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா, இந்த கிரகம் எட்டாம் இடத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்தால் யோகம். ஆனால் அந்த நேரத்தில் ரெண்டு மாத ரெண்டரை மாத காலம் மட்டும் எட்டாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார், அதிசாரமாக போய் வக்ரமாக போகிறார். அதனால் அந்த நேரம் மட்டும் கவனமாக இருங்க. புதுசாக எதுவும் தொழில் தொடங்க வேண்டாம், இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணாவே போதுமானது. ஆனால் அதே வேளையில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரலும் இந்த குருவின் பார்வையானது வக்ரகதியில திரும்பவும் பின்னோக்கி வந்து உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துக்கே குரு பகவான் வந்துடுவார். அப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து வந்து உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்களும், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், முக்கியமாக திரு கடன் பிரச்சனையிலேருந்து சிக்கி தவிக்கக்கூடியவங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. எல்லாருக்குமே தெளிவாக சொல்ல வரேன், ஒரு பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு செயல்பட போகுதுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்தில் டைவர்ஸ் கேஸ் அப்படின்ற மாதிரி பல்வேறுபட்ட திருமணம் பண்ணி வைக்கிறோம். மூணு மாதம் வாழ்கிறாங்க, ஆறு மாதம் வாழ்கிறாங்க, ஒரு வருடம் வாழ்கிறாங்க, அப்புறம் எனக்கு பிடிக்கல உனக்கு அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு கேஸில் போய் நிற்கிறத பார்க்க முடியுதுங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா நம்மளோட ஜாதக விதிகள் தான் காரணம்ன்றீங்க. அந்த நாட்கள் ஜாதகமே எழுதி வைக்காமல் இருப்பாங்க, ஆனால் நல்லபடியாக வாழ்ந்தாங்க. ஆனால் பிறந்த நேரத்தை தெளிவாக கணிச்சு எடுத்துக்கிட்டு பலன் பார்க்குறோம், ஜோதிடத்துறை அணுகிறோம், ஆனால் அப்பயும் அந்த இடத்துல தோந்து போயிடுறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா ஒரு சில நுணுக்கமான கருத்துக்களும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த அன்றைய நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குன்னா ஒரு நாலஞ்சு குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. மூத்த குழந்தைங்க மட்டும் ஜாதகத்தை எழுதி வச்சிருப்பாங்க, மற்றவங்க எழுத மாட்டாங்க. ஆனால் மற்ற குழந்தைகள் பிறக்கும் காலகட்டத்தில் நட்சத்திரத்தை குறிப்பிட்டு மட்டும் எழுதி வச்சிருப்பாங்க, என்ன ராசி என்ன நட்சத்திரம் மட்டும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு குரு பகவான் எங்கே வராரோ அந்த நேர காலகட்டத்தில் தான் ஒரு ஜோதிடர் அறிவுரை சொல்லுவார், இந்த பிள்ளைக்கு திருமணம் பண்ணுவீங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பன்னெண்டு வருஷம் வரலும் காத்திருப்பாங்க ஒரு மனிதன். அப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்ததுன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த தான் பிடிச்சி வச்சு திருமணத்தை பண்ணிடுவாங்க. வயசு பார்க்க மாட்டாங்க, எது பார்க்க மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருந்துட்டால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகலவித தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த குரு பகவானுக்கு உண்டு. அப்ப அந்த விதிகளானது இந்த வருடத்தில் நடக்கிறனால கண்டிப்பா உங்களோட சுய ஜாதகம் தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த வித தோஷங்கள் வேணாலும் இருக்கட்டும். ஆனா கண்டிப்பா இந்த நேரத்தில் வயது வந்திருந்தால் திருமணத்தை பண்ணிக்கங்க. எந்த ஜா ஜாதகமா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணையோ ஒரு பையனையோ நீங்க திருமணம் பண்ணிட்டால் உங்க ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள் அடிபட்டு போய் இதே வருடத்திலேயே குழந்தை பேர் பெற்றெடுத்து நீண்ட ஆயுளோட திருமணமாகி அறுபத்தைந்து வருட காலகட்டங்கள் நீண்ட ஆயுளோட வாழ்வாங்கன்றது இந்த ஜோதிட விதி சொல்லுதுங்க. அப்படின்னால தெளிவாக சொல்ல வரேன், தனுசு ராசி என்பவர்களுக்கு பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகம் வந்திருக்கு. சரியா பயன்படுத்துங்க, கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்கன்ற விதிங்க. அதே வேளையில சனி பயிற்சி பலன்களை பார்க்கும்போது கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது சனி பயிற்சியானது உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயணிக்கிறார். அப்ப நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய அளவில் பாதிப்பு தருவாங்க, கண்டிப்பா பாதிப்பை தரமாட்டார். ஏன்னா இந்த சனி பகவான் அடுத்த முப்பது வருட காலத்துக்கு உங்களுக்கு யோகத்தை மட்டுமே வாரி வழங்குறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இதே சனி பகவான் தான் உங்களை க கடந்த ஏழு வருட காலமாக குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டத்துக்கு சந்திக்கப்பட்டதுக்கு இவர் தான் காரணம். இதே சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து நான்காம் இடமானது வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேரத்தில் புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடுமனை வாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகுன்றதுங்க. இப்போ சனி பகவானால் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் இல்லை, சிறப்பாகவே இருக்க போகுது. அடுத்தது rahu ketu peyarchiன்றது பார்த்தீங்கன்னா இதனால் வரலும் நான்காம் இடத்துல இருந்து ராகு பகவான் உடல் ரீதியான தொந்தரவுகளை இந்த உங்களுக்கு கொடுத்திருப்பார். ஆனால் மூன்றாம் இடத்துக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதியானது மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் rahu ketu நின்று தசை நடத்தினால் அவனோட தசாபுத்தி காலகட்டங்கள் யோகமான பலன்களை வாரி வழங்குன்றதுங்க. அப்போ மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறனால முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறை, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட பேர் புகழ் கௌரவம் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக பணத்துக்கு பல வழியிலிருந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. அதே போல் கேது பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர இருக்கிறனால, சிம்ம வீட்டில் இருக்கனால தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது, தந்தை மேலே ஒரு ஆவல் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், தந்தை வழி சொத்துனால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. அப்போ இது எல்லாமே ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய rahu ketu peyarchi, குரு பயிற்சி, சனி பயிற்சி அனைத்து பயிற்சியுமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பயிற்சியாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால உங்களோட சுய ஜாதகத்தை இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களோ இல்லையோ, உங்கள் அருகில் உள்ள ஒரு ஜோதிடர் அணுகி இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை விட்டுருங்க சார், விட்டுருங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இதுக்கு பிறகு நான் வாழ்க்கையில் உயர்ந்துருவேனா, நான் என்ன துறையில் சாதிக்கணும், என்ன துறை எனக்கு நல்லா இருக்கும், சொந்த தொழில் நல்லா இருக்குமா, தனியார் துறை நல்லா இருக்குமா, அயல்நாட்டுக்கு தான் போகணுமா, அல்லது அரசு உத்தியோகம் எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா அப்படின்றத கேட்டுக்கிட்டு உங்களோட துறை சார்ந்த, முக்கியமாக நீங்கள் கேட்குறது தொழில் மட்டும்தான். அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் சரியாக உங்களோட ஜாதகத்தை கணிச்சு செயல்பட தொடங்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த முப்பது வருட காலம் வ வளர்ச்சி நோக்கிய பயணத்தை எட்டுவீன்றீங்க. இதுக்கு பிறகுலாம் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களும் பாதிப்பு கிடையாது. உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்கள் முயற்சி எடுங்கள், கண்டிப்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு முயற்சிகளாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.